கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை இன்றும் உள்ளது. ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கித்து கொண்டிருக்கிற அடியன் மேல் அவர் கிருபை உள்ளது. அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மேலும் அவருடைய கிருபை உள்ளது. ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்திலே ஆண்டவர் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது தேவன் அவைகளை ஆசீர்வதித்தார். இருபத்தி எட்டாம் வசனத்திலே தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்னு பார்க்கிறோம். அப்படி என்றால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் என்று பார்க்கிறோம். அதே இருபத்தி எட்டாம் வசனத்திலே ஆதாம் ஏவாளுக்கு ஆளுகையை கொடுத்து ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவன் நமக்கு ஆளுகையை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் நமக்கு ஆகாரம் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த மூன்று வார்த்தைகள், ஆசீர்வதிக்கிற தேவன், ஆளுகை தருகிற தேவன், ஆகாரம் கொடுக்கிற தேவன், இதை சற்று விளக்கமாக பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே இது எப்படி பொருந்தும், எப்படி இந்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை நாம் பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எப்படி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார், ஆளுகையை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார், ஆகாரம் கொடுக்கிற தேவராய் தேவனாக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை நினைத்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எதை நினைத்து? நிறைய நேரம் நம்ம இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஜெபிக்கிறோம் இல்லையா? சில ஜெபங்களுக்கு பதில் கிடைச்சிருது. ஆனால் சில ஜெபங்களுக்கு நாம் ஆண்டுகளாக, வருஷங்களாக, மாதங்களாக, வாரங்களாக ஜெபிக்கும் போது அதுக்கு பதில் கிடைக்காமல் போகும் பொழுது, பதில் இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்ன உடனே நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். ஒருவேளை அதுக்கு பதிலே கிடைக்காதோ அப்படின்னு சொல்லி. இல்லை தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் மனு போட்டிருக்கீங்க பரலோகத்துக்கு ஜெபத்தின் மூலமாக, அதை கர்த்தர் நிச்சயமாய் நினைத்து அவர் பதில் கொடுப்பார். யாபேஸ் ஜெபித்தார், அதே வசனத்தில் போட்டிருக்கு, தேவன் பதில் கொடுத்து அவருடைய எல்லையை ஆண்டவர் பெரிதாக்கினார், விரிவாக்கினார் என்று வாசிக்கிறோம். உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் நிச்சயமாய் ஒரு நாள் நினைத்து பதில் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் உண்டு. ஒரே ஒரு ஆமீன் சொல்லிருங்களேன். Praise the Lord. இரண்டாவதாக எதை நினைக்கிறார் தெரியுமா? உங்களுடைய ஏக்கங்களை அவர் நினைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ரெபேக்காளுக்கு ஒரு ஏக்கம், திருமணமாகி இருபது ஆண்டுகள் ஆயிருச்சு, எனக்கு ஏன் இன்னும் பிள்ளை பிறக்கலை, ஒரு ஏக்கம். அந்த ஏக்கத்தை வந்து தன்னுடைய கணவனாகிய ஈசாக்கு கிட்ட சொல்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, ஏக்கத்தை கர்த்தர் தீர்த்து ஆண்டவர் இரட்டை பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். ராகேலுக்கும் அதே மாதிரி ஏக்கம் இருந்துச்சு. அக்காவுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குதே, எனக்கு இல்லையேன்னு ராகேலுக்கு ஒரு ஏக்கம், ரேச்சல் அவங்களுக்கு ஏக்கம் இருந்துச்சு. கர்த்தர் ஆண்டவர் லேயாளுக்கு கொடுத்தது போலவே ராகேலையும் ராகேலுக்கும் கொடுத்து ஆசீர்வதிச்சார் இல்லையா?
உங்களுடைய ஏக்கங்களை கர்த்தர் நினைத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய ஏக்கங்களை கர்த்தர் நினைத்தருளி நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது நான் சொல்லலம்மா, இது தேவனுடைய வார்த்தை. Praise the Lord. ஆமேன் சொல்லுவோமா? ஆமேன் சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாவதாக நம்முடைய பெருமூச்சுகளை அவர் நினைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறாராம். யாத்திராகம புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுடைய அடிமை தனத்தின் நேரத்தில் அவங்க விட்ட பெருமூச்சை கேட்டு இறங்கி வந்து அவங்கள விடுவித்தார், அவங்கள ஆசீர்வதித்தார். வனாந்தரத்தில் மன்னாவை கொடுத்து, அவங்களுக்கு காடைகளை கொடுத்து, அவங்களுக்கு தண்ணீரை கொடுத்து, அவங்களுடைய ஆண்டவர் எல்லா காரியங்களையும் பார்த்து அவங்கள ஆசீர்வதிச்சார் இல்லையா? அதுபோல் கர்த்தர் உங்களுடைய இன்னைய பெருமூச்சு என்ன? இப்போ இந்த பிரசங்கத்தை கேட்கறதுக்கு சற்று முன்னாடி எந்த காரியத்தெல்லாம் நினச்சி நீங்கள் பெருமூச்சு விட்டுட்டு இருந்தீங்க? கடந்த வாரம் முழுவதும் எந்த காரியத்தை பாரமாக நினச்சி பெருமூச்சு விட்டுட்டு இருந்தீங்க? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் எதெல்லாம் நினச்சி பெருமூச்சு விட்டுட்டு இருக்கிறீங்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், ஆண்டவர் அந்த பெருமூச்சை நினைத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆனால் ஒன்று நம்ம செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எண்ணாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் முதலாம் வசனத்தில் வாசிக்கிறோம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இந்த வார்த்தை யார் மூலமாக வந்தது தெரியுங்களா? பிலேயாம் தீர்க்கதரிசி மூலமாய் வந்தது. அவர் சபிக்க அவர் ரெடியாகி வராரு. அதுக்கு தான் அவரை தயார் படிச்சுட்டு வ தயார் பண்ணி வராரு பாலாம் என்கிற ராஜா. ஆனால் பிலேயாம் வாயில வந்தது ஆசீர்வாதம். தேவ பிள்ளைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? அவரோட வாயில வந்து ஆசீர்வாதத்துக்கு ஏற்றபடி அவங்க வாழவே இல்லை. அவங்க அந்த தகுதியற்ற காரியங்களை செய்து பாவத்தில் விழுந்து அவங்க அபாத்திரமாக நடந்து கொண்டதுனால அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை இழந்து போய்விட்டார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை நினச்சி ஆசீர்வதிப்பார், பெருமூச்சை கேட்டு நினச்சி ஆசீர்வதிப்பார், ஏக்கங்களை நினச்சி ஆசீர்வதிப்பார். ஆனால் ஒரு நாளும் நம்ம எந்த விதத்திலும் ஆண்டவருக்கு அபாத்திரமான காரியங்கள், அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செஞ்சு விடக்கூடாது. நம்ம ஆசீர்வதிக்கிறது அவருக்கு பிரியம், ஆனால் அவரை பிரியப்படுத்தினா தானே ஆசீர்வதிப்பார். நம்ம பிள்ளைங்களே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரியமாக நடந்து அவங்க கேட்குறத நம்ம கொடுக்கும்போது அதில் ஒரு சந்தோஷத்தோடு கொடுப்போம். நமக்கு பிரியமில்லாத விதத்தில் நடந்து நம்மக்கிட்ட ஏதாவது கேட்டாங்கன்னா நம்ம வேறு வழியே இல்லை, சரி நம்ம பெத்த பிள்ளையாச்சு அப்படின்னு செய்கிறோம் பார்த்தீங்களா? அப்படி இல்லாமல் தேவ பிள்ளைகள் தேவனுக்கு பிரியமாய் நடந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக நம்முடைய தேவன் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தின்படி நமக்கு ஆளுகை கொடுக்கிற தேவன். ஆளுகை என்று சொல்லும் பொழுது தேவ பிள்ளைகளை இது ஒரு பெரிய கிருபை. ஆண்டவர் அவர் இந்த சர்வத்தையும் ஆளுகை செய்கிறார். நமக்கு எதின் அடிப்படையில் ஆளுகை தருகிறார் தெரியுமா? நம்முடைய எந்த ஒரு க்ரைட்டீரியாவை வச்சு, நம்முடைய எலிஜிபிலிட்டியை வச்சு அல்ல, ஒன்றே ஒன்று என்னன்னா, நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே கழுவப்பட்டு அவருடைய பிள்ளையாக மாறினபடியினாலே, நமக்கு புத்திர சுவிகாரம் சுவிகாரம் இருக்கிறபடியினாலே, we are his inheritors of his promises. ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களின் சுதந்திரவாளியாக இருக்கிறோம் இல்லையா? அவருடைய பிள்ளையானபடியினாலே அவர் ஆளுகை செய்கிறார், அந்த ஆளுகை நமக்கு கொடுக்கப்படுகிறது. சரியா? ஸோ இந்த ஆளுகை ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். ஆனால் இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆளுகையை நம்ம தற்காத்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு ஏசாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் தான் மூத்த மகன். அவருக்கு சேஷ்ட புத்திர பாகம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வேளை அந்த கூழுக்காக என்ன செய்தாராம், அதை அலட்சியப்படுத்தி விற்று போட்டான் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலையும் சில இன்ஸ்டன்ஸ் வரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் இந்த ஆண்டவர் கொடுத்துருக்கிற இந்த ஆளுகையை இழந்து போடுறதுக்கு சில தருணங்கள் வரலாம். ஆனால் ஒரு நாளும் ஏசாவை போல கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற இந்த ஆளுகையை இழந்து விடக்கூடாது. ஒன்று. இரண்டாவதாக, கர்த்தர் உங்களை சில ஸ்தானத்தில் பொறுப்பில் வச்சுருந்தாரு அப்படின்னு சொன்னால், நமக்கு கீழே கர்த்தர் சிலரை ஆண்டவர் வச்சிருப்பார்னு சொன்னால், ஒரு நாளும் அவங்கள நம்ம கொடுமையாய் அவங்கள நடத்தக்கூடாது. கர்த்தர் நமக்கு ஆளுகையை கொடுத்திருக்கிறார். அதை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் மேலே தயவு காட்டி, அவர்களை கொடுங்கோல் ஆட்சி என்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி அல்லாமல் அவங்க மேலே தயவு காட்டி அவங்கள நம்ம நடத்த வேண்டியது அவசியம் அவசியமாய் இருக்கிறது. ஆகவே தேவ பிள்ளைகளே, முதலாவது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், இரண்டாவது நமக்கு ஆளுகை கொடுக்கிற தேவன். ஆனால் இப்போ கொடுத்துருக்கிற இந்த ஆளுகையில் ரெண்டு காரியம் சொன்ன பார்த்தீங்களா, தயவாய் நடத்தணும். கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த ஆளுகையை தற்காத்து கொள்ள வேண்டும், ஏசாவை போல இழந்து விடக்கூடாது. அப்பொழுது இதை விட பெரிய ஆளுகையை கர்த்தர் நித்தியத்தில் கொடுக்க போகிறார். கொஞ்சத்தில் உண்மையுள்ளவன் அநேகத்தின் மேலே அதிகாரியாக கர்த்தர் வைப்பார். மூன்றாவதாக இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் அவர் ஆகாரம் கொடுக்கிறார் என்று வாசிக்கிறோம். What does it mean? ஆகாரம் கொடுக்கிறார் என்று சொன்னால், நம்மை படைத்த தேவனுக்கு நமக்கு என்ன தேவை இருக்கிறது என்பது தெரியும். அப்போ ஆண்டவர் உங்களுடைய தேவைகளை சந்திப்பேன் என்று சொல்லுகிறார். ஏதோ ஆகாரம் கொடுக்கிறது மாத்திரமல்ல, ஆகாரம் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கலாம், அதை தாண்டி சில தேவைகள் உண்டு அல்லவா, அந்த தேவைகளையும் கர்த்தர் சந்திக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் நீர் கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் கால் காலத்தில் தன் கனியை தந்து. நீர்க்கால்கள் என்ன செய்கிறது? அந்த மரத்துக்கு தேவையான தண்ணீரை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது போல நம்முடைய பரம தகப்பன் நம்முடைய தேவையை சந்தித்து கொண்டே இருப்பார். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதின் படி, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்கப் போகிறார். கர்த்தர் உங்களுடைய குறைவுகளை நிறைவாக்குவார்.
அது மாத்திரமில்லாமல் வேதம் சொல்லுகிறது, ஆகாரம் கொடுக்கிறார் என்று சொன்னால் கர்த்தர் நீங்கள் சாப்பிடுகிற அப்பத்தையும் தண்ணீரையும் கூட கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்ம நீங்கள் சாப்பிடுகிற அந்த சாப்பாட்டையும் தண்ணீரும் நல்லா ஜெபம் பண்ணி சாப்பிடுங்க. நான் அந்த தண்ணீரை குடிங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு காரியம், சில நேரத்தில் நமக்கு பலவீனங்கள் வியாதி வரும் பொழுது ஆண்டவர்கிட்ட கேட்குறோம், எனக்கு ஏன் ஆண்டவரே இந்த பலவீனம், எனக்கு ஏன் இந்த வியாதி? தேவ பிள்ளைகளே, மூன்று காரியத்தை இந்த ஆகாரத்தை குறித்து நமக்கு கவனிக்க வேண்டும். முதலாவது, நான் எந்த ஆகாரத்தை சாப்பிட வேண்டும் அதை சாப்பிடணும். எந்த ஆகாரத்தை சாப்பிடக்கூடாதோ அதை தவிர்க்க வேண்டும். முதலாவது எந்த ஆகாரத்தை சாப்பிடணுமோ அதை சாப்பிடணும். இரண்டாவதாக எந்த நேரத்தில் சாப்பிடணுமோ. நான் சில நேரங்களில் சில தேவ பிள்ளைகளோட பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் இரவு சாப்பாடு நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுது சாப்பிடன்றாங்க. தேவ பிள்ளைகளே, அந்த டைமுக்கு நம்ம சாப்பிடணும். சிலர் சொல்கிறாங்க morning seven o'clock, night seven o'clock, மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே சாப்பிட்ருங்கன்றாங்க. ஆம் தேவ பிள்ளைகளை, எப்போ சாப்பிடணுன்றது முக்கியம். மூணாவது மூணாவதாக எவ்வளவு சாப்பிடணும். கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறார் தான், அதுக்குன்னு சொல்லி நம்ம அந்த அளவை தாண்டி சாப்பிடக்கூடாது. ஆகவே இந்த மூன்று காரியம் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கும் பொழுது, சில நேரத்தில் அந்த அளவு தாண்டி போகும்போது பார்த்திங்கன்னா உப்பு, புளி, காரம், எண்ணெய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கவனத்தில் நம்ம கொள்ள வேண்டும். சிலர் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லி அள்ளி உப்பை போடுறவங்க இருக்கிறார்கள். நான்லாம் பார்த்திங்கன்னா எதுனாலும் டீப் ஃப்ரையாக தான் சாப்பிடுவேன்றாங்க. இஷ்டத்துக்கு நம்ம சாப்பிட்டுட்டு கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுன்னு சொல்லி நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்க கூடாது. ஆகவே கர்த்தர் நம்மளுக்கு ஆகாரம் கொடுக்கிறவர், கொடுக்கிற ஆகாரத்தை ஆசீர்வதித்து கொடுக்கிறவர். ஆனால் நாம் எதை சாப்பிட வேண்டும், எப்போது சாப்பிட வேண்டும், டைம் முக்கியம், எவ்வளவு சாப்பிட வேண்டும், இதெல்லாம் நம்ம பார்த்து கொள்ளும் பொழுது நாம் கவலை இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் மீண்டும் சொல்லுகிறேன், அந்த முதலாம் அதிகாரத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார், உங்களுக்கு ஆளுகையை தரப்போகிறார், உங்களுக்கு ஆகாரம் கொடுத்து அதையும் ஆசீர்வதித்து அவருடைய ராஜ்யத்துக்காக ஆயத்தப்படுத்த போகிறார். God bless you. Praise the Lord. Amen. Amen.